சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. பொல்லா உலக சிற்றின்பங்கள் எல்லாம் அழியும் மாயை, காணா நிலையான சந்தோஷம் புவியில் கர்த்தாவின் அன்பண்டை வா. காணா நிலையான சந்தோஷம் புவியில் கர்த்தாவின் அன்பண்டை வா. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடுதே நதி போலவே பாய்கின்றதே, நம்பி இயேசுவண்டை வா, நம்பி இயேசுவண்டை வா. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டுகளாகியும் உறையாத தூய இரத்தம் கல்வாரி மேட்டிலிருந்து வழிந்தோடிக்கொண்டே இருக்கிறது. நம்மை மீட்டெடுப்பதற்காக, நம்மை சுத்திகரிப்பதற்காக அந்த இரத்தம் தவிக்கிற இரத்தமாய் காணப்படுகிறது. குறிப்பாக அன்பு வாலிப தம்பிமார்கள் இந்த இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் சிலுவை அண்டையிலே வாருங்கள், சிலுவை அன்பை ருசித்து பாருங்கள். கொரிந்து சபைக்கு பவுலடியார் எழுதும் பொழுது முதலாவது அவர்களை வாழ்த்தி எழுதினவர் ஒற்றுமையை குறித்து பேசினார். பின்பு திருமுழுக்கை குறித்து பேசின பவுலடியார் சிலுவைக்கு நேராக நடத்துகிறார். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வர்றார். மூன்றாவது ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார்னா, ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், பவுலா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான். சிலுவையில் சிலுவையில் அறையப்பட்டது எனக்கா உங்களுக்காக இயேசு கிறிஸ்து தானே.
பவுலா உங்களுக்கு, நானா உங்களுக்கு அறையப்பட்டேன், இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதே அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் கிறிஸ்துவின் சிலுவை வீணாய் போகாதபடிக்கு சாதுரிய ஞானம் இல்லாமல் பிரசங்கிக்கவே அனுப்பினார். இந்த அதிகாரம் முழுவதையும் கிறிஸ்துவின் சிலுவையையும் கிறிஸ்துவின் வார்த்தையையும் மனிதனுடைய உலக பிரகாரமான ஞானத்திற்கும் எதிரான காரியங்களை அவர் சொல்றார். ரெண்டும் ஈக்குவல் பண்ணவே முடியாது. மனித ஞானத்தோடு நான் சிலுவையை பார்த்தேன்னா சிலுவையை பார்க்க முடியாது. அப்போ நான் எப்படி பார்க்கணும்னா, ஆண்டவருடைய வார்த்தையின் அடிப்படையிலே நான் ஒன்றுமில்லை என்று சொல்லி பலவீனமாக என்னை நினைத்து கொண்டு சிலுவையை பார்க்கும் பொழுதுதான் என்னுடைய ஞானம், உலகத்தின் ஞானமெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நினச்சிட்டு சிலுவையை பார்த்தா தான் சிலுவையில் இருக்கிற மீட்பரை பார்க்க முடியும். இல்லைன்னா சிலுவையை ஒரு பொருளாக தான் பார்க்க முடியும். சிலுவை இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக அது ஒரு தீட்டான ஒரு பொருளாய் காணப்பட்டது. ஆனால் சிலுவையில் தொங்கின ஆண்டவர் அதை தூய்மைப்படுத்தினார் என்பதை மறந்து போய்விடாது. அதனால் சிலுவையில் பிரதானமாய் தொங்கின இயேசு கிறிஸ்து தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டுமே ஒழிய வெறும் சிலுவை அடையாளத்தை வைத்து நான் கிறிஸ்தவன் என்று காண்பிப்பதிலே பயனில்லை. கழுத்தில் தொங்கப்படுவதனாலே, வீட்டில் வைப்பதினாலே ஒரு அடையாளமாக காண்பித்துக் கொள்ளலாம் ஒழிய சிலுவையில் தொங்கின ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். அதை அறியாமல் நான் வெறும் சிலுவை தொங்கப்படுவதனால் நித்திய வாழ்வுக்குள்ளே போக முடியாது. அதைத்தான் போதிக்கிறார். நானா சிலுவையில் அறையப்பட்ட என்னைய பார்க்குறீங்களே, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், மீட்பு உண்டு. இன்றைக்கு நாம் சிலுவைக்காக அநேக பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சிலுவையில் தொங்கின மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகின்ற அறிவிலே அதை நம்மை அறிவு அறிய பண்ணுவது ஆண்டவருடைய வார்த்தை. அந்த வார்த்தையை தியானித்தோம்னா சிலுவையை சரியாக புரிந்து கொள்ள முடியும். இல்லைன்னா சிலுவையை எல்லாரும் பார்க்குற மாதிரி புறமதத்து மக்கள் சில பொருட்களை அடையாளமாக வச்சுருக்காங்களே, அது மாதிரி நாமும் சிலுவை அடையாளமாக வச்சு விக்கிரக ஆராதனை நடத்தி கொண்டிருப்போம். ஆனால் நாம் அதற்கு அழைக்கப்படவில்லை. என்னுடைய ஞானத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவருடைய ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலமாக சிலுவை நோக்கி பார்க்கும் பொழுது இயேசு தெரிவார். இல்லைன்னா வெறும் சிலுவை தான் தெரியும், அதனால் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு நாம் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிசாய்ப்போம், தியானிப்போம். அந்த வார்த்தை தருகிற ஞானத்தின் மூலமாக இயேசுவை தேடுவோம். சிலுவையில் தொங்குகிற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை சுத்திகரிக்கும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.